வா வா வா, அப்படியே நான் ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா கரெக்டாக இருக்கும். வா.
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 10/3/2025ஓட கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல இன்னைக்கு வந்துட்டு பெரிய மூவ்மெண்ட் வந்து கோல்டில் இருக்காதுங்க. மேபி அதே ரேட் வந்து 8040 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ்ல. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ்ல 90% சேஞ்ச் இருக்காது. அப்படி சேஞ்ச் இருந்ததுன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8020 டு 8060 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் 90% கோல்டோட ப்ரைஸ்ல எந்த சேஞ்சஸும் இருக்காது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 8040 அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ்ல. இன்னும் ஃபர்தராக இன்னைக்கு மார்க்கெட் மூவ் ஆகட்டும், எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். யூஎஸ் மார்க்கெட்லாம் ஓப்பன் ஆகணும், அப்போதான் வந்துட்டு நம்ம ஃபர்தராக என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ரஷ்யா உக்ரைன் போர் வந்துட்டு தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ரஷ்யா வந்துட்டு பயங்கரமா உக்ரைனை தாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த போர் சுச்சுவேஷன்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மார்க்கெட் வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். யூஎஸ் வந்துட்டு உக்ரைனுக்கு கொடுத்த சப்போர்ட்டை வந்து வாபஸ் வாங்கின மாதிரி சொல்றாங்க. அது என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். இதுவும் ஃபர்தராக வந்து கோல்டில் வந்துட்டு ஏதாவது சின்ன இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கோல்டு வந்துட்டு எப்படி சொல்ற, மதிமேல் பூனை மாதிரி இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நடுவுல நிக்குதுங்க. அதனால மேலேயும் போகுமா கீழேயும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்போம். ஆனா ஃபர்தரா வந்துட்டு லாங் டேர்ம்ல வந்துட்டு மேலே போறதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. குப்பைக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்க கோல்டோட அப்டேட்டு. பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்காது. 8040 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்ததுன்னா 8020 டு 8060க்குள்ளார கோல்டு பிரைஸ் இருந்து இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.